நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போவது டாக்டர் அம்பேத்கார் பத்து ரூபாய் நாணயமும் ஸ்ரீ மாதா வைஷ்ணவ தேவி அஞ்சு ரூபாய் நாணயமும் பத்து ரூபாய் நாணயம் தாங்க. ஏன்னா இதை பற்றின விழிப்புணர்வு மக்களுக்கு ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால இதை நான் போடுறேன். இதை ஸ்கிப் பண்ணாமல் கவனமாக பாருங்கள். கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பண்ணிங்கன்னா கூட உங்களுக்கு நான் சொல்ல வர்றது என்னங்கிறது விளங்காது. அதனால் கவனமாக கேளுங்க, சரியா? நம்ம அம்பேத்கர் நாணயம் பார்த்திங்கன்னா ஒரு ரூபா நாணயமும் இந்த பத்து ரூபா நாணயமும் அடிச்சிருக்கிறாங்க. நம்ம ஏற்கனவே ஒரு ரூபா நாணயத்தை பார்த்துருக்குறோம். அதன் பற்றிய விவரங்களை தெரிஞ்சிட்ருக்கோம். அதில் ஒரு மியூல் இருக்குங்கிறதையும் அது என்ன விலை போகுங்கிறதையும் நாம் ஒரு வீடியோவில் பார்த்துருக்குறோம். இன்றைக்கி இதை வந்து இது வந்து இதில் வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, இது வந்து ரொட்டேஷன் எரர் பற்றி சொல்ல போகிறேங்க, சரிங்களா? ஃபஸ்ட்டு இதை பற்றின விவரத்தை பார்த்துக்குவோம். இது வந்து அடிக்கப்பட்ட வருஷம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுங்க. மெட்டல் வந்து பயோ மெட்டல். வெயிட் வந்து ஏழு புள்ளி எழுபத்தி ஒரு கிராம். சைஸ் வந்து இருபத்தேழு மில்லிமீட்டர். ஷேப் வந்து வட்டம்தாங்க. மின்ட்டு மார்க் பார்த்திங்கன்னா நாலு மின்ட்லேயும் அடிச்சிருக்கிறாங்க. பாம்பே, கல்கத்தா, ஹைதராபாத், நொய்டான்னு நாலுலேயும் அடிச்சிருக்கிறாங்க. இதில் பார்த்திங்கன்னா ஹைதராபாத் மின்ட்டில் இந்த டை ரொட்டேஷன் எரர் வந்திருக்குதுங்க. அது எப்படின்னு பார்த்திங்கன்னா, இந்த அசோக சின்னம் இருக்கும் பார்த்திங்களா, இந்த அசோக சின்னம் அப்படியே தலைகீழாக மாறி நிற்கும். இந்த அசோக சின்னம் அப்படியே தலைகீழாக மாறி நிற்கும். இப்போ இதனுடைய விலைன்னு பார்த்திங்கன்னா எட்நூறு ரூபாயிலிருந்து ஆயிரத்தி இரநூறு வரைக்கும் அதனுடைய கண்டிஷனை பொறுத்து இருக்குதுங்க. கண்டிஷன் ரொம்ப கம்மியாக இருந்ததுன்னா ஐநூறு ரூபாய்க்கு கீழே தாங்க போகும், சரிங்களா? இப்போ நாம் வந்து மாதா வைஷ்ணவ தேவிக்கு போவோம் வாங்க. ஸ்ரீ மாதா வைஷ்ணவ தேவி நாணயம் தாங்க இப்போ பார்க்குறோம். இது வந்து அஞ்சு ரூபா நாணயங்க. இது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் அடிக்கப்பட்டதுங்க. வெயிட்னு பார்த்தா இது வந்து ஆறு கிராமுங்க. இது மெட்டல் வந்து நிக்கல் பிராஸுங்க. சைஸ் பார்த்திங்கன்னா இருபத்தி மூணு மில்லிமீட்டருங்க.
ஷேப் வந்து வட்ட வடிவங்க. இந்த நாணயம் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் அடித்த போது நிக்கல் பிராஸில் அடித்ததால் பார்த்தா தங்க கலரில் சும்மா பல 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 பலன்னு தங்கம் மாதிரியே மின்னும். இதையெல்லாம் சில வடநாட்டவர்கள்லாம் அப்படியே எடுத்து பதுக்கி வச்சுட்டாங்க. மக்கள் புழக்கத்துக்காக விட்ட இந்த நாணயத்தை அப்படியே அப்படியே வாங்கி எல்லோரும் அப்படியே பதுக்கி வச்சுட்டாங்க. ஏன் அப்படி பதுக்குனாங்கன்னா, இந்த மாதா வைஷ்ணவி தேவி நம்ம வீட்டில் இருந்தால் நிறைய செல்வம் பொங்கும், இந்த லட்சுமி தேவியை நம்ம விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எல்லோரும் வாங்கி வச்சுக்கிட்டு நாணய சேகரிப்பாளருங்கிற போர்வையில் இதை வந்து அஞ்சு லட்சம், பத்து லட்சம், இருபது லட்சம் அப்படிங்கிற மாதிரி விலை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, இது பதுக்கப்பட்ட நாணயங்களை எப்படி வெளியே கொண்டு வர்றதுன்னு அரசாங்கம் யோசித்தாங்க. அரசாங்கம் யோசித்து உடனே ஒரு முடிவு எடுத்தாங்க. அதே வருஷத்துலேயே மீண்டும் நிறைய நாணயங்களை அடித்தாங்க. அஞ்சு ரூபா நாணயமும் பத்து ரூபா நாணயமுமா நிறைய அடிச்சிருக்காங்கங்க. அப்படி வ வ அடிக்கப்பட்ட நாணயங்களை பார்த்திங்கன்னா க முப்பத்தி ஆறாயிரம் கோடி அடித்ததாக ஒரு தகவலுங்க. அதனால் இது வந்து மக்கள் மத்தியில் நிறையா புழங்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனாலும் இதை வந்து மக்கள் மனசில் ஏற்பட்ட அந்த ஒரு உணர்வு, அதாவது ஸ்ரீ மாதா வைஷ்ணவி தேவினால் அது வீட்டில் இருந்தால் நிறைய செல்வம் பொ பொழியும், இது நம்ம வீட்டில் நிறையா இருக்கணும், ரெண்டாவது இதை விற்றோம்னா நிறைய கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு போக்கு இன்னமும் இருந்துட்டு தாங்க இருக்குது. ஒரு நாளைக்கு நாலு த நாலு பேராவது எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க, மாதா வைஷ்ணவி தேவி இருக்காங்க, எனக்கு வீட்டு வாடகை கட்டணுங்க, எனக்கு கடனை கட்டணுங்க, அந்த நாணயத்தை விற்று கொடுங்கன்னு கேட்கும்போது எனக்கு அவங்கள நினச்சி அழுகிறதா சிரிக்கிறதானே தெரியலைங்க. அதனால தான் ஒரு விழிப்புணர்வு வீடியோவாக இதை நான் போடுறேங்க. இதனுடைய விலைன்னு பார்த்தா ஒரு ஆறு ரூபாயிலேருந்து எட்டு ரூபாய்க்குள்ளே தாங்க வாங்குவாங்க. சரிங்களா? அந்த ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் ஃபஸ்ட்டு அடித்தாங்க பார்த்தீங்களா, அந்த நாணயங்கள் ஒரு நூறு ரூபாய்க்கு வ புத்தம் புது நாணயமாக இருந்தால் நூறு ரூபாய்க்கு போகுங்க. சரிங்களா? இந்த மாதிரி இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இது இந்த மாதிரி பழசாக இருந்ததுன்னா நான் சொன்ன அந்த ஆறு ரூபாய் ஏழு ரூபாய்க்கு தாங்க போகும். சரிங்களா? நீங்கள் மற்றவங்க என்ன சொல்கிறாங்கங்கிறத கேட்காதீங்க.
அரசு என்ன சொல்லுதுன்னு கேளுங்க. புரியுதுங்களா? நம்மளை ஏமாத்துறதுக்கு பல பேர் பல விதத்தில் முயல்வாங்க. நாம் தான் அதை ஏமாறாமல் இருந்துக்கணும். சரிங்களா? இந்த நாணயங்களை இன்னும் காட்டி இவ்வளோ விலை போகுது, அவ்வளோ விலை போகுது, நீங்கள் வந்து முன்கூட்டியே கொஞ்சம் இவ்வளோ பணம் கொடுங்க, நீங்கள் இந்த அக்கௌண்ட்டுக்கு அனுப்பி வைங்க, உங்களுக்கு நாங்கள் உடனே பணம் அனுப்பிடுறோம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் இன்னும் வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க. நம்ம ஜனங்க கொடுத்து ஏமாந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நீங்கள் அப்படி இருக்காதீங்க. இதுலேயும் வந்து சில எரர் காயின்கள்லாம் இருக்குதுங்க. எரர்னால் எப்படின்னா, இப்போ அம்பேத்கர் நாணயத்தில் பார்த்தோம் பார்த்தீங்களா, அது மாதிரி டை ரொட்டேஷன் எரர் இதில் இருக்குதுங்க. நீங்கள் அதை பார்த்து எடுங்க. அப்படியே அம்மாவே தலைகீழாக நிற்கிற மாதிரி இருக்குங்க. டை வெரைட்டி இருக்குது, லயன் வெரைட்டி இருக்குது. இதையெல்லாம் நீங்கள் பார்த்து எடுத்தீங்கன்னா, நாலு ஊர்கள்லையும் அடித்த இந்த மின்ட்டுகளில் நீங்கள் பார்த்து எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல க வருமானம் கிடைக்கும். நீங்கள் அந்த மாதிரி இருக்கிறத தேடுங்க. உடனே எல்லா காயினையும் கொண்டு வந்து போட்டுறாதீங்க. நீங்கள் உங்கள்கிட்ட எனக்கு பிடிக்காத ஒரே கெட்ட குணம் என்னென்னா, நீங்கள் தேட மாட்டுறீங்க. உங்கள்கிட்ட இருக்கிற ஒரு ஒரு பத்து நாணயம், ஒரு நூறு நாணயம் இருக்குதுன்னா அதை அள்ளி போடுங்க. போட்டு அதில் என்னென்ன வித்தியாசம் தெரியுதுன்னு பார்த்து தேடி எடுங்க ப்ளீஸுங்க. நம்ம பத்து ரூபா க ஸ்ரீ மாதா வைஷ்ணவ தேவி நாணயத்தை பற்றியும் பார்த்துருவோங்க. இந்த நாணயம் பார்த்திங்கன்னா இதுவும் இருபத்தி ரெண்டு புள்ளி ஏழு ஸ்ரீ மாதா வைஷ்ணவ தேவி ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுன்னு அடித்ததுங்க. மெட்டல் பார்த்திங்கன்னா பயோ மெட்டலுங்க. வெயிட் வந்து ஏழு புள்ளி எழுபத்தி ஒரு கிராம், சைஸ் வந்து இருபத்தி ஏழு கிராம், ஷேப் வந்து சர்க்குலருங்க. மின்ட்டு வந்து மூணில் மூணு மின்ட்டில் அடிச்சிருக்கிறாங்க. ஒன்று பாம்பே, ஹைதராபாத், நொய்டாங்க. இது எதுலேயுமே வந்து ரேர் இல்லைங்க. ஹைதரா ஹைதராபாத், பாம்பே, நொய்டா எதுவுமே ரேர் இல்லை. ரேர் இல்லைனாலும் இதில் நிறைய எரர் நாணயங்கள்லாம் இருக்குதுங்க. சரிங்களா? டை வெரைட்டி, லயன் வெரைட்டி, இந்த மாதிரியான வித்தியாசமான எரர்கள்லாம் இருக்குது. நீங்கள் அதை தேடி கண்டுபிடிச்சி எடுத்து என்கிட்ட கொடுங்க, நான் உங்களுக்கு விற்று கொடுக்குறேன். இன்றைக்கி ஒருத்தர் கேரளாவிலேருந்து ஃபோன் பண்ணியிருந்தார். தான் ரொம்ப வறுமையில் இருக்கிறதாகவும் வாடகை கட்ட முடியலைங்க, இதை பார்த்து எனக்கு சீக்கிரம் விற்று கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாருங்க. ஒரு நல்ல அரிய வகை நாணயத்தை தான் நம்ம சேல்ஸ் பண்ண முடியும். இந்த மாதிரி சாதாரண நாணயங்களை நாம் விற்க முடியாது, விற்கவும் கூடாது. சட்டப்படியான குற்றம் அது. சரிங்களா?
அதனால் நாம் எல்லாம் என்ன நினைக்கிறோன்னா, தேடுங்க, தேடுனா கிடைக்காது எதுவுமே கிடையாது, எல்லாமே கிடைக்கும். இதில் நாம் இந்த நாணய சேகரிப்பில் இறங்கிட்டோம்னா நமக்காக இங்கே நிறைய வாய்ப்புகள் கொட்டி கிடக்குது. அதுக்கு நாம் வந்து உழைப்பு தான் நமக்கு ஒரு சிறந்த ஆண்டவன் கொடுத்த வரம்னு நம்ம எடுத்துக்கணும். சரிங்களா? அதை விட்டுட்டு நாம் எப்போவுமே மற்றவங்கள நம்பி இருக்கக்கூடாது, நம்மளை நாம் நம்பணும். நான் வந்து நூற்றி ஐம்பது வீடியோவுக்கு மேலே போட்டிருக்கிறேன். சரிங்களா? நாணயத்தை பற்றி நூற்றி ஐம்பது, நூற்றி எழுபது, எண்பது வீடியோவே இருக்குங்க போட்டிருக்கேன். அதை நீங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னாவே, ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு ஒரு நல்ல தெளிவு கிடைக்கும். நீங்களே ஒரு ஒரு நாணயத்தை கையில் எடுத்தாவே இது என்ன இது என்ன மாதிரியான வெரைட்டி, டை வெரைட்டியா, லயன் வெரைட்டியா, மியூலா, ஓஎம்எஸ்ஸா அப்படின்னு நீங்களே கண்டுபிடிச்சிருவீங்க. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து அதை கரெக்டாக நடைமுறைப்படுத்துனீங்கன்னா உங்கள் கையில் இருக்க காயின்களை நீங்களே கண்டுபிடிச்சி, அம்மா இந்த நாணயம் இவ்வளோ விலை போகும் வாங்கிக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேட்கும்போது தான் உண்மையிலேயே நான் வீடியோ போட்டதுக்கான அர்த்தம் எனக்கு கிடைக்கும். அதை விட்டுட்டு நீங்கள் பார்த்து சொல்லுங்கள், நீங்கள் பார்த்து சொன்னீங்க சொல்லுங்கன்னு சொன்னீங்கன்னா எனக்கு ஒரு வீடியோ போடுறதுக்கே ஒரு மூணு மணி நேரம் வேணும். சரிங்களா? ஒரு நாளைக்கு என்னுடைய மற்ற வேலைகள் இருக்குது, குழந்தைங்க இருக்காங்க, வீடு இருக்குது, எல்லாத்தையும் நான் கவனிக்கணும். உங்கள் நாணயங்களை போட்டு நான் அதுக்கு விளக்கம் சொல்லிகிட்டு இருக்க முடியாது. ஏதோ ஒன்று ரெண்டை போடுங்க, உங்களுக்கு சந்தேகமாக இருக்கிறத இது என்னன்னு பாருங்கம்மா, இது என்னன்னு பார்த்து எவ்வளோ விலை போகும்னு சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்கள். சரிங்களா? எல்லாத்தையும் க கடையில் வாங்கிட்டு வர்றதையெல்லாம் இங்கே வாட்ஸ்அப்பில் போடாதீங்க. சரிங்களா? சரிங்க, இன்றைக்கி நாம் அதிக நேரம் பேசிட்டோன்னு நினைக்கிறேன். இனி நாம் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஒரு லைக்கை போடுங்க, ஷேர் பண்ணுங்கள் உங்கள் நண்பர்களுக்கு. நல்லா பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? நன்றி, வணக்கம்.